அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் குரு தங்கராஜன், AJS அப்பா ஜோதிட சூத்திரம், AJS ஆத்மா ஜீவா சரீரா முறையில் திருமண பொருத்தம் பார்க்க, ஜாதக பலன் பார்க்க 64 விதிகள். இப்போ இந்த ஜாதகத்துக்கு கல்யாணம் எப்ப அப்படிங்கிறது தான் இப்போ கேள்வி. இப்போ இந்த ஜாதகத்திற்கு ஏற்கனவே 963, 964, 965, 966, 967 ஆக ஏற்கனவே 5 பதிவுகள் இந்த ஜாதகத்துக்காக போட்டிருக்கோம். 968வது பதிவில் 8 பிரிவுகளாக பிரித்து இது 8 கேள்விகள், 8 கேள்விகளுக்கும் 8 விதமான வீடியோ. இப்போ 668 8 6 திருமணம் எப்போது அப்படிங்கிறது இதுல கேள்வி. இந்த ஜாதகத்துல இப்ப ராகு திசையில குரு புத்தியானது நடக்குது. ராகு லக்னத்திற்கு 11ஆம் பாவத்தில் அமர்ந்தார். அவர் குருவை தொடர்பு கொண்டார், செவ்வாயை தொடர்பு கொண்டார். ராகு, செவ்வாய், குரு ஆகிய 3 பேரும் 3, 7, 11 அஸ்வனி மகம் மூலம் நட்சத்திரத்தில் நின்று கேது சாரம் ஏறி கேது பகவான் லக்னத்திற்கு 5ஆம் பாவத்திலே மிதுன ராசியிலே ஆட்சி பெற்ற புதனுடன் கூடி 5ஆம் பாவத்தில் நின்ற கேது ராகு சாரம் ஏறினார். 7ஆம் பாவ தொடர்பு ராகு திசையிலேயே 7ஆம் பாவ தொடர்பு வந்துடுச்சு. ராகு திசை குரு புத்தியும் வந்துடுச்சு. 7ஆம் பாவத்திலே ராகு, ஆக 7ஆம் பாவ தொடர்பு கிடைத்துவிட்டது. 2ஆம் பாவ அதிபதியான குரு பகவான் 2ஆம் பாவத்திற்கு 6ஆம் பாவத்தில் மறைந்த காரணத்தினால் குரு பகவான் 2ஆம் பாவ பலனை தரமாட்டார். ஆக 7ஆம் பாவத்திலே நின்ற குரு 7ஆம் பாவ பலனை நிச்சயமாக தருவார். ஆனால் 2ஆம் பாவத்திலிருந்து 6ஆம் பாவத்தில் மறைந்திருப்பதால் 2ஆம் பாவ பலனை குரு தரமாட்டார். ஆக திருமணம் நடக்க வேண்டுமானால் லக்னம் 2 7ஆம் பாவ தொடர்பு அவசியம் இருக்கணும். இப்ப குரு புத்தி நடக்குது, 7ஆம் பாவ தொடர்பு கிடைத்து விட்டது. தசாநாதனாகிய ராகு கோச்சார கதியிலே இப்ப கும்ப லக்னத்திற்கு வந்துட்டார், கும்ப ராசிக்கு வந்துட்டார். தசாநாதன் கும்ப லக்னத்தில் கும்ப ராசி லக்னத்திற்கு வந்த காரணத்தினால் தசாநாதன் லக்ன தொடர்பை கொடுத்து விட்டார்.
குரு பகவான் 7இல் அமர்ந்து ஏழாம் பாவ தொடர்பை கொடுத்து விட்டார். இரண்டாம் பாவ அதிபதியான குரு இரண்டாம் பாவத்திற்கு 6இல் மறைந்து இரண்டாம் பாவ தொடர்பை துண்டிக்கப்பட்டிருக்கிறது. இப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியிலே இருந்து கடகராசிக்கு பெயர்ச்சியாகி வரும் பொழுது உச்சம் பெற்ற குரு, புத்திநாதனாகிய உச்சம் பெற்ற குரு ஒன்பதாம் பார்வையாக தன் வீட்டை இரண்டாம் பாவத்தை பார்ப்பார். அப்பொழுது லக்ன தொடர்பு, இரண்டாம் பாவ தொடர்பு, ஏழாம் பாவ தொடர்பு உண்டாகி திருமணம் நடக்கும். ஆனா ராகு, குரு, செவ்வாய் ஆகிய 3, 7, 11ஆம் பாவத்திலே உணர்ச்சி ஸ்தானத்திலே நின்ற மூன்று கிரகங்களும் கூடி அலிகிரகமாகிய கேதுசாரம் ஏறி அலிராசி என்று சொல்லக்கூடிய மிதுன ராசியிலே புதனுடன் கூடி கேது பகவான் புதன் வீட்டிலே நின்று நிழல் கிரகமாகிய ராகு சாரம் ஏறிவிட்டார். ஆக ராகு, குரு, செவ்வாய் ஆகிய மூன்று கிரகங்களும் நிழல் கிரக சாரம் ஏறி அந்த நிழல் கிரகமாகிய புதன் வீட்டில் நின்று அந்த கேது நின்று மீண்டும் அந்த கேது நிழல் கிரகமாகிய ராகு சாரம் ஏறிவிட்டார். அப்படியானால் இவருக்கு திருமணம் நடப்பது அரிது என்று நிலை இருக்கிறது. காரணம், மூன்று கிரகங்களும் உணர்ச்சி ஸ்தானத்திலே நின்ற மூன்று கிரகங்களும் நிழல் கிரகசாரம் ஏறியது, ஜீவன் இல்லை. அப்பா ஜோதிட சூத்திரத்திலே ஒரு கிரகம் நின்ற நட்சத்திராதிபதி ஒளி உள்ள கிரகமாக இருந்தால் ஜீவன் உள்ளது என்று பொருள். ராகு நின்ற நட்சத்திராதிபதி கேதுவோ ஜீவன் இல்லாத கிரகம், கேது நின்ற நட்சத்திராதிபதி ராகுவோ ஜீவன் இல்லாத கிரகம். புத்திநாதனாகிய குரு நின்ற நட்சத்திராதிபதி கேதுவோ ஜீவன் இல்லாத கிரகம், கேது நின்ற ராகுவோ ஜீவன் இல்லாத கிரகம். மூன்றாம் பாவத்திலே நின்ற செவ்வாய் தைரிய வீரிய ஸ்தானாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி ஜீவன் இல்லாத கிரகம், அவர் நின்ற நட்சத்திராதிபதி ராகு ஜீவன் இல்லாத கிரகம். ஆக ஜீவன் இல்லாத கிரகத்தினுடைய தொடர்பை பெற்றிருப்பதால் அன்பையும் பாசத்தையும் இவரால் இந்த உலகத்தில் பெற முடியாது. எந்த ஒரு நண்பர்களாகட்டும், இரத்த சம்பந்தமான உறவுகளாகட்டும், யாருடனும் இவர் ஒட்டோ உறவோ வைத்துக் கொள்ள விரும்ப மாட்டார். இவரிடத்திலும் எந்த சொந்த பந்தங்களும் நெருக்கமான உறவை ஏற்படுத்திக் கொள்ள மாட்டார்கள். ஜீவனில்லாத கிரகத்திலே ஒருவர் தசாபுத்தி நடந்தால் அவர் தன்னைத்தானே தனிமைப்படுத்திக் கொள்வார், அனாதையைப் போல உணர்வார். இதற்கு குற்றம் என்ன? ஜீவன் இல்லாத கிரகத்தின் சாரத்தில் ஏறிவிட்டால் அவர்களுக்கு உறவுகளின் மீது நம்பிக்கை ஏற்படுவதில்லை, நண்பர்களின் மீது நம்பிக்கை ஏற்படுவதில்லை. பொருளாதாரம் ஒன்றே இந்த உலகத்தை தீர்மானிக்கிறது என்ற எண்ணம் கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆக தசாநாதனும் புத்திநாதனும் மூன்றாம் பாவ அதிபதியாகிய மூவரும் சேர்ந்து நிழல் கிரக சாரம் ஏறி அந்த கேதுவும் நிழல் கிரக சாரத்தில் இருப்பதால் இவருக்கு திருமணம் நடப்பதில் மிகப்பெரிய தடை. இது நாகதோஷம் என்று சொல்லுவார்கள். 2, 4, 7, 8, 12 இருந்தால் தானே நாகதோஷம், இது எப்படி நாகதோஷமாகும் என்று சிலர் கேட்கலாம். ஏழாம் பாவத்தில் நின்ற குருவும் மூன்றாம் பாவத்தில் நின்ற செவ்வாயும் 11ஆம் பாவத்தில் நின்ற தசாநாதனும் நிழல் கிரகச்சாரம் ஏறிவிட்டால் அவருக்கு உறவுகள் மீது நம்பிக்கை இல்லாமல் இரத்த சம்பந்தமான உறவுகள் மட்டுமல்ல, அன்பையும் பாசத்தையும் தரக்கூடிய எவருடனும் இவருக்கு தொடர்பை துண்டிக்கப்படுகிற சாபம் இருக்கிறது. எனவே திருமண தடை தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். ஆனாலும் குரு பகவான் கடகராசியிலே வந்து இரண்டாம் பாவத்தை பார்க்கக்கூடிய காலம் இவருக்கு திருமண காலம். இவருக்கு மனதிலே பயம் இருக்கிறது. அந்த பயம் நீங்கினால், எப்பொழுது பயம் நீங்குகிறதோ அப்போதே திருமணம் நடக்கும். அதற்கு ஒரே வாய்ப்பு கடகராசியிலே குரு வரும் காலம். இரண்டாம் பாவத்தை குடும்பஸ்தானத்தை குரு பார்க்கக்கூடிய காலத்திலே தக்க பரிகாரங்களை, மனமாற்றமே முக்கியமான பரிகாரம் என்று சொல்லலாம். மனமாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டால் நிச்சயம் அப்போது திருமணம் நடக்கும். ஏழாம் பாவ அதிபதியான சூரியன் ஜென்ம நட்சத்திர அதிபதியுடன் கூடி ஜென்ம நட்சத்திர அதிபதியாகிய சுக்கிரனை தன்வசப்படுத்திக் கொண்டு மூன்றாம் பாவத்தில் நின்ற செவ்வாய் சாரம் ஜீவனுள்ள கிரகத்தின் சாரத்தில் ஏறியிருப்பதால் இவருக்கு வரக்கூடிய மனைவி சூரியனுடைய நட்சத்திரத்தில் பிறந்தவராக இருப்பாரேயானால் நல்ல மனைவியாக, மனைவினால் யோகத்தை பெறக்கூடிய ஜாதகமாகவும் இவர் இருப்பார். ஏழாம் பாவ அதிபதி நான்காம் பாவ அதிபதியுடன் ஒன்பதாம் பாவ அதிபதியுடன் கூடி அவர்களை தன்வசப்படுத்திக் கொண்டு 3 10 கூடிய செவ்வாய் சாரம் ஜீவனுள்ள கிரகத்தின் சாரம் ஏறி இருப்பதால் ஒன்றே ஒன்று ஜீவனுள்ள கிரகமாக சூரியன் மட்டுமே அங்கே இருக்கிறது. எனவே சூரியனை தவிர வேறு யாரும் மனைவியாக வந்தால் நீடித்து நிலைக்க மாட்டார்கள் என்பதை இதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். அப்பா ஜோதிட சூத்திரத்தினுடைய இந்த விதிகளை தெளிவாக மீண்டும் தெரிந்து கொள்ள ஆன்லைன் வகுப்பு காலை மாலை இரவு என மூன்று நிலைகளில் நடந்து கொண்டிருக்கிறது. 944 28 94 699 என்ற வாட்ஸ்அப் எண்ணிலே உலகத்தின் எந்த பகுதியில் இருந்தாலும் நீங்கள் தொடர்பில் வரலாம். கேள்விகளுக்கான பதில்களை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்கலாம். 64 விதிகளை தெரிந்து கொள்ள தொடர்ந்து நீங்கள் என்னோடு பயணிங்கள். நானும் உங்களோடு தொடர்ந்து பயணிக்கிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.